அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெப்பத்தோடு தொடர்புடைய சில செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். அப்போ முதன்மையான வெப்ப ஆற்றல் மூலம் அப்படிங்கிறது வந்து என்னது? சூரியன். அப்போ நிலவுன்னா குளிர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். முதன்மையான வெப்ப ஆற்றல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து என்னது? வெப்ப தொடர்பு. அடுத்த கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வெப்ப தொடர்பு. வெப்ப தொடர்புன்னா ஒன்று ஒன்றும் இல்லை, ஒரு பொருளினுடைய வெப்பநிலை மற்றொரு பொருளினுடைய வெப்பநிலையை பாதிக்குமானால் அதை வந்து வெப்ப தொடர்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு தண்ணியை வச்சிருக்கிறோம். அப்போ அந்த தண்ணியை வந்து ஒரு சூரியன்கிட்ட கொண்டு வைக்கும்போது அந்த சூரிய ஒளியினால் அந்த தண்ணியானது சுடு தண்ணியாக மாறுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டுத்துக்கும் இடையில என்ன இருக்குது? ஒரு வெப்ப தொடர்பு இருக்குது. அதாவது அதை வந்து நம்ம ஒரு அடுப்பு அடுப்பில் வச்சு சூடேற்றினாலோ அல்லது ஒரு ஹீட்டர் மூலமாக சூடேற்றினாலோ ஏதோ ஒரு வகையில் அப்போ தண்ணியினுடைய வெப்பநிலையை அந்த வெப்பமானது மாத்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வெப்ப தொடர்புல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதாவது ஒரு பொருளினுடைய ஒரு பொருள் அந்த மற்றொன்றினுடைய வெப்பநிலையை, அதை தண்ணீருடைய வெப்பநிலையை அதை வந்து பாதிச்சுதுன்னா அது வந்து எப்போ எதில் இருக்குதுன்னு சொல்கிறோம்? வெப்ப தொடர்புல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்து வெப்ப சமநிலை. அதாவது வெப்ப தொடர்பில் உள்ள இரு பொருட்களின் வெப்பநிலையம் சமமாக இருந்தால் அவை வெப்ப சமநிலையில் உள்ளன. என்ன என்னலாம் அப்போ ஒரே பொருள் இருக்குது, ஒன்றினுடைய வெப்பநிலை வந்து ஒரு நைன்டி எயிட் டிகிரி செல்சியஸ் அப்படின்னா இன்னொன்று நைன்டி எயிட் டிகிரி இருக்குது அப்படின்னா ரெண்டும் ஒரே வெப்ப சமநிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கலாம். அடுத்து என்னது? ஆற்றல். இந்த வெப்பங்கிறது எப்படிப்பட்ட செயல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆற்றல். அப்போ திண்மம்னா என்ன பண்ணும்? ஒரே இடத்துலயே வந்து என்ன பண்ணும்? அப்படியே இருக்கும். திண்ம பொருள் திடப்பொருள்னா. திரவ பொருள்னா என்ன அர்த்தம்? ஒரு இடத்துல விட்டோம்னா அந்த தண்ணியை விட்டோம்னா மற்றொரு இடத்திற்கு பாய்ந்து ஓடும். வாயுனா என்ன அர்த்தம்? அது வந்து என்ன இடத்துனா எல்லா இடத்திலும் பரவி விரிந்து காணப்படும். அதை வந்து வாயுன்னு சொல்றோம். அப்ப வெப்பம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றல். ஆற்றல்னா என்ன அர்த்தம்னா ஒரு செயல் செய்யும் போது அதிலிருந்து வெளிப்படுகின்ற சக்தி தான் வந்து என்னது? ஆற்றல் அப்படிங்கிறோம். அதாவது அதன் உள்ள உள்ள ஒரு இயங்கு தன்மையை தான் வந்து என்னன்னு சொல்றோம்? ஆற்றல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப வெப்பங்கிறது ஒரு பொருள் அல்ல. அது என்ன? அது வந்து ஒரு பொருள் கிடையாது. அதாவது ஒரு மேசை, நாற்காலி இந்த மாதிரி ஒரு பொருள் கிடையாது. அது ஒரு இடத்தை ஆக்கிரமிப்பதில்லை. அப்போ ஒரு சேர் போட்டோம்னா ஒரு இடத்தை ஆக்கிரமிக்கும், அந்த மாதிரிலாம் ஆக்கிரமிக்காது. ஒளி மற்றும் ஒளி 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 மற்றும் மின்சாரத்தில் போன்று இதுவும் ஒரு வகை என்னன்னு சொல்றாங்க? ஆற்றல் அப்படிங்கிறாங்க. அடுத்து எந்த வெப்பநிலையில் நீர் கொதிக்க துவங்கி வெப்பநிலை நிலையாக இருக்கிறதோ அந்த வெப்பநிலைக்கு தான் என்னன்னு சொல்றது? நீரின் கொதிநிலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வெப்பநிலையை நாம் துல்லியமாக கணக்கிட உதவுகின்ற கருவிக்கு பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெப்பநிலை மானி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் இந்த காணொலியில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெப்பத்தின் முதன்மையான ஆற்றல், வெப்ப தொடர்பு, வெப்ப சமநிலை, வெப்பங்கிறது ஒரு வகை ஆற்றல், வெப்பத்தின் கொதிநிலை, வெப்பநிலை மானி இவைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.